ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான முறையில் செய்யக்கூடிய வத்த குழம்பு. இது நீங்கள் ஹோட்டலுக்கு போனால் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய வத்த குழம்பு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். அதுக்கு தேவை வந்து ரெண்டு மாதிரியான வத்தல் நான் எடுத்துருக்கிறேன். சுண்டக்காய் வத்தலும் மணத்தக்காளி வத்தலும். இந்த ரெண்டு வத்தலில் ஏதாவது ஒரு வத்தல் நீங்கள் எடுத்துக்கிறங்க. இந்த நாட்டில் கூட உங்களுக்கு சுண்டக்காய் வத்தல் ஈஸியாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து நல்லா பொன்னிறமாக பொரிச்சுக்கிறேங்க. இப்போ வந்து நான் வந்து வத்தலை பொரிச்சிட்டேன், அந்த வீடியோ நான் எடுக்கலை. இப்போ நம்ம வந்து சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூனு கடுகு போடுங்க. இது வந்து தாராளமாக ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிடக்கூடிய ரெசிபி இது. ஓகே, அது நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கையிலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 6 வெங்காயம், சின்ன வெங்காயம் 6லேருந்து 7 சின்ன வெங்காயத்தை போடுங்க. போட்டு நல்லா வதக்கிக்கிறங்க. பூண்டு பெருசாக இருந்தால் ரெண்டாக வகுந்துக்கிறங்க. வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயம் ஒரு 6லேருந்து 7 வெங்காயம் போடுங்க, போதும் இந்த ரெசிபிக்கு. அது வதங்கிக்கிட்டு இருக்கையிலேயே அடுப்பு வந்து மீடியம்லேயே வைங்க. அப்புறம் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 1 போடுங்க, கொஞ்சம் பொடிசாக இருந்தால் 2 போடுங்க. நல்லா வதக்கிட்டு இருங்க. வதக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. உப்பு போட்டு கொஞ்ச நேரம் அந்த தக்காளியும் அந்த பூண்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கணும். ஒரு மூடி போட்டுருங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நல்லாவே வதங்கிரும். அதுக்கப்புறம் மசாலாத்தூள் என்ன போடுறோம் அப்படின்னா, மீன் மசாலாத்தூள் பாபாஸ் இருக்குல்ல, அது வந்து பெரிய ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் போடுங்க. சின்ன ஸ்பூன் வந்து நம்ம சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன் போடுறோம். இவ்வளோ தான் நான் போடுறது. நீங்கள் வந்து சாம்பார் பொடி கூட போடலாம். ஆனால் நம்மளுக்கு இங்கே பாபாஸ் இருக்கும்போது நம்மளுக்கு அதுவே போதும். அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெயிலே போட்டுருங்க, நல்லா இடித்து எண்ணெயிலே போட்டுருங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கலே புளி நல்லா எலுமிச்சங்காய் சைஸோட கொஞ்சம் அதிகமாக நான் புளி நார்த்தங்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேங்களேன். நல்லா திக்காக நல்லா கரைச்சி வச்சு அதை போடுங்க. சரியா? போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்ம 1 கப்பு புளி தண்ணி ஊற்றிருக்கிறோம். இதுக்கப்புறம் இன்னொரு பொருள் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்ச நேரம் மூடி வைங்க. இயற்கையாக வத்த குழம்புக்கு வந்து ரொம்ப குறவு கோகோனட் மில்க் சேர்க்குறது. நம்ம வந்து ஒரு 1/4 கப்பு கோகோனட் மில்க்கு சேருங்க, தேங்காய் பால் சேருங்க. நீங்கள் இங்கே கோத்தால தேங்காய் பால் வாங்கினீங்க அப்படின்னா அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் அது உள்ளுக்கு போட்டு விட்ருங்க. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கொதி வரட்டும். இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். நம்மளுடைய வத்த குழம்பு இன்னும் சூப்பரான டேஸ்ட்டில் வாசத்தோடு இருக்கக்கூடிய இது. இது வந்து வத்தலை பொரிச்சோம்ல, அதை வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தூள் பண்ணி இதில் போட்டு விட்ருங்க. வாசம் அப்படியே கம கமண்டு வீடே மணக்கும். இந்த வத்த குழம்பு வந்து கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும்.
இதுக்கு போடுறது வந்து வெல்லம் போடணும். கருப்பட்டி கொஞ்சோண்டு கருப்பட்டி போடுங்க. நாட்டு வெல்லம் எதாக இருந்தாலும் போட்டுக்கிறோங்க. நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினோம்ல அப்போவே வத்தலை போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சோண்டு கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கிட்டேன். அது நல்லா வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். இது சுண்ட வைக்க சுண்ட வைக்க டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்ப்பா. நீங்கள் வந்து 10 நாளே கூட இதே குழம்பு நீங்கள் சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உப்பு போதுமான்னு பார்த்துக்கிறங்க. இப்போ நம்மளோட வத்த குழம்பு நல்லா வெந்துருச்சு, மசாலா வெந்துருச்சு, எண்ணெயை வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து பொரிச்சு வச்ச சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தலை போடுங்க. போட்டாச்சு. இதுக்கப்புறம் ஒரு கரண்டி, அதாவது சட்னி கரண்டியில் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றி அடுப்பு அடைச்சிருங்க. இவ்வளோதான்ப்பா நம்மளுடைய வத்த குழம்பு. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நீங்கள் செஞ்சிடலாம். இது டைமுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஓகேயா? இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். வெள்ளை சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லியோட சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்கிறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.